இதை தான் பாம்பாட்டி சொன்னார், உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் சத்குருன்னாரு. இது மூணையும் கொடுத்துட்டு பிறகு உனக்குன்னு என்ன இருக்குது?
ஒண்ணுமே.
அதான் தியானம். கண்ணு மூடி உட்காந்துங்கிறதெல்லாம் தியானம் நினச்சிக்க போற.
ம். சரி.
ராமகிருஷ்ண பரமாத்மா ரொம்ப அழகா சொல்லுவார். அவர்கிட்ட கேட்குறாங்க உன்ன மாதிரியே தான், சாமி கங்கையில் குளிச்சா பாவம் போயிடும். ஆமாப்பா போவோம், நான் குளிச்சுட்டு வந்தேன் சாமி, நீ எப்போ கங்கையில் குளிச்ச அப்படின்றாரு.
ம்.
என்ன சாமி நான் குளிச்சேன்? ஆடப்பாவி, உன் பாவத்தெல்லாம் கைட்டு மத்தல எழுற மாட்டிட்டு குளிச்சுட்டு வந்து இடத்துக்கு மாட்டின்னு வந்துட்டேன் அப்படின்றாரு.
அருமை.
நீ வாழ்க்கையில துன்பம் இல்லாம சாவர வரைக்கும் வாழ்ந்தேன்னா சொர்க்கலோகம். நான் பிறந்தது சோத்து கூட லாட்ரேஷன், இது நரகலோகம். எல்லா லோகம் இங்கே தான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு கம்பெனி வச்சிருந்தா நான் கூட வேலைக்கு ஏது போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன் அந்த லோகத்துக்கு. எவ்வளோ ஆளை வச்சுன்னு வேலை வாங்குறது சொர்க்க லோகத்துலையும் நரக லோகத்துலையும்.
சொல்லுவாங்கல்ல சுவாமி. அப்படின்னு பார்த்தா இப்போ அவங்க வந்து எந்த மாதிரியான ரூபத்துல இப்போ இருப்பாங்க நம்மளோட இந்த சமூகத்துல?
இப்போ உனக்கு உயிர் இருக்குதா இல்லையா?
ஆ, இருக்கு.
காட்டு பார்க்கலாம்.
நான் நடமாடிட்டு இருக்கேனே, அதுதான். நம்ம நடமாடிட்டு இருக்கோமே, அதனால. ஆ.
நடமாடின்னுக்கிற நீ உன்னை நடமாட வைக்கிறது உன் உயிர்.
ஆமா.
ஆனால் அதை பார்க்க முடியல, காட்ட முடியல இல்லையா?
ம். ஆமா.
அதே மாதிரி தான் சித்தர்கள். அதுக்கு பேர் என்ன? அருவம்னு பேர்.
ஓ.
அவங்க அருவமாக உலாவிக்கின்னுக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களால நம்மளால பார்க்க முடியாது. ஆனால் அவங்க நம்மளை பார்ப்பாங்க. நம்ம அவங்கள பார்க்குற சக்தி நமக்கு இல்லை.
ஓ.
அதனால இந்த உடலை இயக்கிறது உயிர், ஆனால் உயிரை பார்க்குற சக்தி உடலுக்கு இல்லை
ம். ம்.
இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் சித்தர்களுடைய நிலைமை.
Okay, okay. சுவாமி, இப்போ வந்து முதியவர்கள் வந்து இளமை பெறறதுக்கு வந்து யோகத்துல வந்து சாத்தியம் இருக்கு?
அதெல்லாம் யாருமே இளமை பெற முடியாது. முதுமை முதுமை தான்.
ம்.
முதுமைன்றதை யாராலையும் தடுக்க முடியாது. முதுமையை தடுத்துட்டீங்கன்னா மரணத்தை தடுத்துடுவ.
ம்.
முதுமையை தடுத்துட்டுனா மரணம் எது உனக்கு? அதனால முதுமையை யாராலையும் எந்த ஆன்மீகவாதியும் தடுக்க முடியாது. அது சித்தர்களுக்கு சாத்தியம், சராசரி மனிதனுக்கு சாத்தியம் இல்லை.
ம்.
சும்மானா ஏமாத்தி நிற்பான்.
ம்.
அந்த ஏமாத்தெல்லாம் இருக்கக்கூடாது ஞானத்தில். உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அதனால யாராலும் எளிமையாக. இப்ப சிவவாக்கியர் சொல்றாரு, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லாரல் விருத்துரம் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை. இப்ப அவர் பாடல்ல சொன்னார், அடடா உடம்பெல்லாம் சிவந்து போயிட்டண்டா, நீ இளமையாயிடுவடான்னு சொன்னாரு.
அது அவருக்கு சாத்தியம், நமக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா 1000 கெட்ட பழக்கங்களை நம்ம பண்ணிக்கின்னு அவர் சொன்னது நமக்கு ஒத்து வராது.
ம்.
உத்தமமா இருந்தவனுக்கு அவனுக்கு சாத்தியம், நம்ம தான் உத்தமனா இருக்கிறதே இல்லையா? நம்ம ஊரை பார்த்து குறை சொல்லிக்கினே வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டோம் இல்லையா? அப்ப நம்ம எங்கிருந்து அவங்க நிலையை ஏற்றுறது? அது சாத்தியம் இல்லாத விஷயமா.
சுவாமி, இப்போ வந்து தியானம் வந்து ஒருத்தனோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ தியானம் செய்யறதுக்குன்னு சில முறைகள் இருக்கா? இல்ல அத வழியா?
நிறைய முறைகள் இருக்குது. முறை இல்லாத தியானம்ன்றது பொய்.
ஓ.
இப்போ கோவிலுங்களில் போனால் அப்படியே கண்ணு மூடிக்கின்னு மூளை மூலைக்கு உட்காந்துருப்பாங்க.
ம்.
என்னன்னு கேட்டால் தியானம் பண்ணுறேன்னுவாங்க.
ஆமா.
கண்ணு மூடிக்கின்னு யோசிப்பாங்க, பொண்டாட்டி சோறு கட்டிட்டாலா இல்லையான்னு தெரியலையே, வேலைக்கு போகணுமே, அந்த பொண்ணு காலேஜுக்கு போச்சா இல்லையான்னு தெரியலன்னு யோசிச்சுன்னு கண்ணு மூடின்னு உட்காந்துருப்பாங்க. தியானமா சொல்லுமா?
சரி. இருக்க முடியாது.
தியானம்ன்றது உன் நிலையை இழக்கிறது தியானம். விழிப்புல இருக்கிறது தியானம் கிடையாது. விழிப்பு நிலையை தாண்டி இருக்கிறது தியானம். விழிப்பு நிலையை நீ தாண்டி இருந்தீங்கன்னா 8 மணிக்கு வேலைக்கு போகணும்னு போய் தியானத்தில் உட்கார முடியாது. ஏன்னா ஏதுக்குது 12 மணி ஆகிடும், வேலை போயிடும்.
உண்மைதான்.
அதனால விழிப்பிலே மணி என்ன ஆச்சுன்னு தெரியல, 7 ஆயிடுச்சா, வேலைக்கு போகணுமே. இதெல்லாம் தியானம் கிடையாதுமா, சும்மா தன்னையே தான் ஏமாத்திக்கிறது. தியானம் என்று வழிமுறையோடு போகும்போது உன் நிலையை இழக்கணும். நீ கடவுள் நிலைக்கு போகணும், அதான் தியானம்.
ம்.
உன்னை இறைவனுக்கு தானமாக்கிடணும்.
ஓ.
இதை தான் பாம்பாட்டி சொன்னார், உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் சத்குருன்னாரு. இது மூணையும் கொடுத்துட்டு பிறகு உனக்குன்னு என்ன இருக்குது?
உண்மை.
அதான் தியானம். கண்ணு மூடி உட்காந்துங்கிறதெல்லாம் தியானம் நினச்சிக்க போற.
ம். சரி, நிறைய பேர் வந்து நம்ம சொல்லி கேட்டிருக்கோம், இப்போ கங்கையில போய் நீராடினா வந்து நம்மளோட பாவம்லாம் குறையும் அப்படின்னு. இது எந்த மாதிரியான விளக்கம்?
உண்மையிலே பாவம் குறையுமா? ஏன்னா இப்போ நீ வந்து ஊர்பட்ட பாவம் பண்ணிட்ட, நீ ஆடு துண் வெட்டுவ, கோழி வெட்டுவ, 10 பைசா வட்டிக்கு கொடுப்ப, நிறைய பணம் சம்பாரிச்ச.
ம். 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 ம்.
கங்கையை போய் குளிச்சின்னா பாவம் தீர்ந்துடும். திருப்பி வந்துட்டீங்கன்னா இந்த ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது உன் பணம் இருக்குது பாரு, அதெல்லாம் உந்துன்னு நினைக்கக்கூடாது. நினைக்கலன்னா பாவம் போவான். ஆனால் அங்கே குளிச்சுட்டு வந்து மொத்தமாக வாரி போட்டுக்கின்னு உட்காந்துக்கிட்டீங்கன்னா எங்கே பாவம் போவோம்?
ம்.
இது வந்து ஒரு பிரம்மை.
ம்.
ராமகிருஷ்ண பரமாத்மா ரொம்ப அழகாக சொல்லுவார். அவர்கிட்ட கேட்குறாங்க உன்ன மாதிரியே தான், சாமி கங்கையில் குளிச்சா பாவம் போயிடும். ஆமாப்பா போவோம், நான் குளிச்சுட்டு வந்தேன் சாமி, நீ எப்போ கங்கையில் குளிச்ச அப்படின்றார்.
ம்.
என்ன சாமி நான் குளிச்சேன்? ஆடப்பாவி, உன் பாவத்தெல்லாம் கைட்டு மத்தல எழுற மாட்டிட்டு குளிச்சுட்டு வந்து இடத்துக்கு மாட்டின்னு வந்துட்டேன் அப்படின்றாரு.
அருமை.
ஏன்னா மனிதன் கங்கையில போறான், இவன் எதை சாப்பிட மாட்டான். வண்டக்காய் போட்டால் குழ குழன்னு இருக்குது, இவன் சாப்பிட மாட்டான் வீட்டில்.
விட்டுருவோம்.
அதனால ஒரு வண்டக்காய் வாங்கி அந்த கங்கை ஆற்றுல விட்டு நான் பாவத்தை விட்டுட்டுங்கன்னு.
விட்டுட்டு.
வண்டக்காவோட பாவம் வந்துச்சு.
சொல்லுமா?
சரிதான்.
ஒரு கத்திரிக்காய் விடுவான், அதுவா பாவம் வந்துச்சு? நான் என்ன சொல்றேன், உன் உடல் பாவம் வந்துச்சு. ரெண்டு கட்டை விரல வெட்டி கங்கையில விட்டு பாவத்தை விட்டுட்டுங்கன்னா நியாயம் இருக்குது. உனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத போய் பாவத்தை போச்சுன்னா எப்படி போவோம்? இது உன்னையே நீ ஏமாத்திக்கிற வழி இல்லையா?
சரிதான்.
அதனால பாவம் கழிஞ்சது அப்படின்றதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, நீ இருந்த செயல்ல இருந்து மாறுபட்டு இருக்கணும்.
ம். ம். ஆமா.
நீ ஒரு 4 பில்டிங் வச்சுங்கிற, நிறைய பாவத்தை பண்ணிட்ட. சரி, இப்ப பாவத்தை நீ ஒழிக்கணும், என்ன பண்ணணும்? 4 பில்டிங்கை வித்து ஊருக்கோசம் செலவு பண்ணணும், நீ பிச்சை எடுக்கணும்.
ம்.
அப்போ என்ன ஆச்சு? உன் பாவத்தை, எந்த பாவத்தை எந்த உலகத்துல சம்பாதிச்சியோ அந்த உலகத்திலேயே புண்ணியத்தை செய்து பாவத்தை அழிச்சிட்டேன். நான் நானா இருக்கிறேன்னு நிக்கணும். அதான் பாவத்தை அழிஞ்சது காரணம்.
ம்.
நல்லா பேசிட்டு பேசிட்டு போயிட்டேன், அங்க 20 பைசா வட்டி ஸ்பீடு வட்டின்னு விட்டுக்குன்னு அப்புறம் எங்க பாவம் போறது சொல்லு?
ம். சுவாமி, இப்ப கங்கை பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால நான் இன்னொரு கேக்குறேன். இப்போ கங்கையில வந்து மிதக்கிற பிணங்களை வந்து அகோரிகள் சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இதற்கும் இறைநிலைக்கும் என்ன சுவாமி சம்பந்தம்?
ஒரு சம்பந்தமா கிடையாதும்மா.
ஏன் அப்படி பண்றாங்க?
அவன் அது ஒரு அமைப்புமா, இந்த அகோரின்னுட்டு.
ஆ.
அவன் வந்து செத்த எரிஞ்ச போனதெல்லாம் பிடிங்கி துண்டுறது அவனுக்கு வேலை.
ஆமா.
கறி வேக வச்சு துண்லையா, அந்த மாதிரி அவன் எரிச்ச போனவன் கங்கையில் எப்படின்னா ஒரு ட்ரே மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ. ம். ம்.
பார்த்துக்கிறியா நீ?
ம்.
பார்த்துக்கிறியா கங்கை கரையில்?
வீடியோல வீடியோல வீடியோல.
வீடியோ நேரம் பார்க்கல.
ம்.
ஒரு ட்ரே மாதிரி இருக்கும், அதில் எடுத்து பொணத்தை படுக்க வச்சிருவான், அதை கொளுத்துவான், பாதி எரியும், கங்கை நதி அங்கே போகும்.
ஆமா. ம்.
இதில் அதில் ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அதை இழுத்து விட்டான்னா அந்த ட்ரேல பத்துங்கிற போனால் எகிரி போய் கங்கையில் ஊந்துரும்.
ஓஹோ.
அதை எரிஞ்ச மிச்சம் மீதி, அந்த மிச்சம் மீதியை அதில் இருக்கிற மீனு கீனு அது இது துண்ணு போச்சுன்னு போகும்.
ஆ. ம். ம்.
இப்போ இந்த கொரோனாவில் கங்கையே இல்லை, வெறும் போனமாக தான் இருக்குது
ம். ம்.
இல்லையா?
ம்.
எங்கே போவோம்? எத்தனை போனத்தை தான் அவன் துண்ணுவான்?
சரிதான்.
துண்ணுட்டு அவனுக்கு இல்லை கொரோனா வந்துடும். அதனால அகோரியெல்லாம் பயந்தே ஓடி போட்டான்.
ஆ. ஆ. சுவாமி, இப்போ நான் வந்து கதைகள்ல வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், இந்திரலோகம், பாதாள லோகம், ஸ்வர்கலோகம் அப்படின்லாம். இதெல்லாம் வந்து உண்மையா இல்ல வெறும் கதைகள் தானா?
உண்மைதாம்மா. நீ வாழ்க்கையில துன்பம் இல்லாம சாவர வரைக்கும் வாழ்ந்தேன்னா சொர்க்கலோகம். நான் பிறந்தது சோத்து கூட லாட்ரேஷன், இது நரகலோகம். எல்லா லோகம் இங்கதான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு கம்பெனி வச்சிருந்தா நான் கூட வேலைக்கு ஏது போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன் அந்த லோகத்துக்கு. எவ்வளோ ஆளை வச்சுன்னு வேலை வாங்குறது சொர்க்க லோகத்துலையும் நரக லோகத்துலையும் சொல்லுமா?
ஆ.
சொர்க்கலோகத்தையும் நரகலோகத்தையும் நிர்ணயம் பண்றவன் யாரு? இதெல்லாம் பயம் பூர்த்தி வைக்கிறதுக்கு ஆதியில எழுதுனதெல்லாம் இப்போ நிஜம்னது.
ம்.
இப்போ நிஜம் பண்றது நீ வாழற, நான் வாழற, இது நிஜம்.
ம். ஆமா.
இந்த வாழ்க்கையை சரியா வாழ்ந்துட்டு போறதுதான் வாழ்க்கையை தவிர சொர்க்கம் இருக்குது நரகம் இருக்குது என்ன பண்ண போற? அது இருந்து இருக்கட்டும், என்ன பண்ண போற நீ? சொர்க்கத்துக்கு போற மாதிரி உன் வாழ்க்கை வாழலையே நீ. அப்புறம் சொர்க்கம் இருந்தா மட்டும் என்ன பண்ண போற?
சரிதான்.
அதனால வாழ்க்கையை சீரா வாழ கத்துங்க, அதுதான் மனுஷனுக்கு அவசியம்.
ம் ம் ம்
அதை விட்டுட்டு கண்டபடி வாழ்ந்துட்டு சொர்க்கம் இருக்குதாங்க நரகம் இருக்குதாங்கன்னா ஒரு பயனும் கிடையாது. இருக்கட்டும்,
ம்
என்ன பண்ண போற? சொர்க்கமும் நரகமும் ஜெயிலு நரகம். சொர்க்கம்ன்றது இங்க சுகமா இருக்கிறது, இவ்வளவுதான் வித்தியாசமா.
ம்.
ஜெயிலுன்னா இப்பத்தி ஜெயிலு இல்லை, முன்ன இருந்த ஜெயிலு.
<laughs>
ஏன்னா முன்ன இருந்த ஜெயிலில் எப்படின்னா மனுஷனை யாரும் போய் பார்க்க முடியாது, உள்ள எதுவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கொடுமையா இருக்கும்.
ஆமா, இப்ப எல்லாம் கிடைக்குது,
அவன் ஏன்டா போகணும்னு. இப்பதான் எல்லா சுகமும் ஜெயிலே கிடைக்குது.
எல்லாம் கிடைக்குது. ம்.
அதனால இங்க இருக்கிறத விட ஜெயிலுக்கு போகிறது மேலுன்றான்.
உண்மைதான் உண்மைதான்.
அதனால அது நரகமா இருந்தது, பூமி சொர்க்கமா இருந்ததுமா அப்போ.
ஆ.
அதனால அது நரகம், இது சொர்க்கம். உனக்கு எது வேணும் தேர்ந்தெடுத்துக்கோ.
உங்க கூட இருக்கிற இந்த நிமிஷம் சொர்க்கம்தான் சுவாமி.
<laughs>
அதனால அதுல எந்த டவுட்டும் இல்லை. இப்ப சுவாமி, இப்போ வந்து பொய் சொல்றது வந்து பொய் பேசுறது தவறு அப்படின்னு சொல்லுவோம். சில சமயங்கள்ல வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காகவோ இல்ல நமக்கு சார்ந்தவங்களை காப்பாத்திக்கிறதுக்காகவோ பொய் சொன்னா தவறு இல்லைன்னு சொல்லுவோம். இதுல எது சரி எது தவறு?
தவிர்க்க முடியாத நேரத்துல போய் சொல்லலாமா?
ம் ம்
வள்ளுவர் கூட சொல்றாரு, திருவள்ளுவரே சொல்றாரு, பொய் சொல்றது ஒன்றும் தவறு இல்லைன்றாரு.
ம்
ஆனா அந்த பொய்யை வாழ்க்கைக்கே ஏற்றுக்கூடாதுன்றாரு.
ஆ
உன் வாழ்க்கை முழுவதும் பொய் சொல்லின்னு தெரியக்கூடாது. அப்ப வள்ளுவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு வாழ்க்கை முழுவதும் பொய் சொல்லின்னு தெரியக்கூடாது.
ம் ம்.
ஒருத்தனை காப்பாத்த போற அந்த பொய் காப்பாத்துன்னு சொன்னா அந்த இடத்துல சொல்றது தப்பு இல்லை.
தப்பு இல்லை. ம்
ஆனா போற இடத்துல எல்லாம் பொய் சொல்லின்னு தெரியறது தப்பு.
ம்
அதை தான் பெரியவங்க சொன்னாங்க, பொய் சொல்லலாம், இடம் அறிஞ்சு பொய் சொல்லு அப்படின்னாங்க.
ம்
எந்த இடத்துக்கு அந்த பொய் தேவைப்படுதோ அந்த இடத்துக்கு சொல்லு, வாழ்நாள் ஃபுல்லா வாழ்க்கையை பொய்யாக்காதன்னாங்க.
ம்
அதனால பொய்ன்றதை எங்க சொல்லணும் எப்படி சொல்லணுன்றது தான் முக்கியம்.
ம்
எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் பொய் சொல்லியிருந்தா வாழ்க்கையே சிதறி போயிடும்.
ம் ம் ம்.
சொல்லுமா?
சுவாமி, இப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவருக்கு வந்து ஏராளமான காதலிகள் இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா,
ஸோ ஆனாலும் நம்ம வந்து அவரை வந்து சிறப்பான ஒரு இடத்துல தான் வச்சிருக்கோம்.
சரி.
இதுக்கு என்ன உள்ள அர்த்தம்?
உலகம் தெரிஞ்சுக்கிறதுக்காகமா அது.
ம்
கடவுளுக்கு அத்தனை மனைவி கிடையாது.
ம்.
இது மனிதன் எழுதின கதை.
ஆ. அப்படியே தான் இருக்க முடியும்.
ஆமா, கடவுள் வந்து அந்த மனைவியெல்லாம் வச்சுக்கணும்னு அவசியம்.
ம்
ஏன்னா இன்பம்ன்றது தான் மனைவி கிட்ட.
ம்.
இன்பமும் துன்பத்தையும் கடந்தவனுக்கு மனைவி எதுக்கு, குடும்பம் எதுக்கு சொல்லு இல்லையா?
சரிதான்.
கடவுள் என்றவன் யாரு? இரவு பகல் கடந்தவன், இன்ப துன்பம் கடந்தவன் இல்லையா?
ஆமா. ம்
அவனுக்கு எதுக்கு பந்த பாசத்தை கடந்தவனுக்கு மனைவிகள் இத்தனை எதுக்கு விளையாடுறது பொம்மையா? அது இதெல்லாம் எழுதப்பட்ட கதைகள்மா. கடவுளுக்கு அதெல்லாம் கிடையாது. கடவுள் வந்து சத்தியத்துல நிக்கிறவன். அவனுக்கு வந்து பொய் புரட்டு ஏமாத்தல் பொம்மலாட்டம்லாம் கிடையாது. மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை வசதிகளையும் எழுதி வச்சுன்னு படிச்சுன்னுக்கிறான். அதனால அதெல்லாம் கிடையாது.
ம்.
சரி, அத்தனை மனைவி வச்சிருந்த கடவுள் இப்போ எத்தனை மனைவி வச்சுங்கிறாரு? அப்போவே அத்தனை மனைவி வச்சிருந்தா இப்போ நிறைய ஆயிட்டு இருக்கணுமே. அது குட்டி போட்டு குட்டி போட்டு
<laughs> சரிதான் சுவாமி. இப்போ வந்து திசைகள், ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஒரு பலன்கள்னு சொல்றாங்கல்ல.
ஆ
இந்த திசையில படுக்கக்கூடாது, இந்த திசையில உட்காந்து சாப்பிடணும், இந்த திசையில சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ திசைகளுக்கு ஏதான இந்த மாதிரி சிறப்பு பலன்கள் இருக்கா?
சரி, எது திசை சொல்லு?
நார்த், வெஸ்ட், ஈஸ்ட், சவுத்.
எப்படி இது இதை நார்த் வெஸ்ட் இதுன்ற?
சூரியன் உதிக்கிறத வச்சு முடிவு பண்றோம்.
இல்லைம்மா, இது பூமியினுடைய இது வந்து ரவுண்டு.
ஆமா,
இதில் எது நார்த்து எது வெஸ்ட்டு சொல்லு?
சூரியன் எப்படி உதிக்குதோ அதுல இருந்து ஈஸ்ட்னு கனெக்ட் பண்ணுவோம்.
சூரியன் ஒரே மாதிரி உதயமாவது இல்லை தெரியுமா?
ஏன்னா உலகம் இப்படி சுத்திட்டு இருக்கு.
சூரியன் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிழக்கு திசையிலேருந்து உதயமாகும்.
ஆமா.
ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா வடக்கு இப்படி இருந்து எட்டும் இல்லையா?
ம் ம் ம்
அப்போ எது உனக்கு இது இது கிழக்காயிடுமா? அப்படி இல்லை. இது அவங்க பெரியவங்க அந்த ஒளியை வச்சு நேரத்தையும் இதையும் திசையும் வகுத்தாங்க.
ம் ம்
ஆனால் நீ எந்த திசையில் இருந்தீனாலும் உன் பலன் விதிப்படித்தான். இந்த விதியை மீறி திசை நிர்ணயம் பண்ணாது.
ம்
ஏன்னா உனக்கு ஏற்கனவே நிர்ணயம் பண்ணி ஆகிப்போச்சு, நீ இப்படி தான் வாழ போறேன்ட்டு.
பண்ணியாச்சு. ம் ம்
இதை யாராலையும் மாற்ற முடியாது. எந்த புத்தி சொல்லியும் மாற்ற முடியாது, எந்த அறிவுரை சொல்லியும் மாற்ற முடியாது, எந்த திசையில் படுத்தும் மாற்ற முடியாது. உனக்கு எது நடக்கணுமோ அதுதான். நான் மேற்கு திசையை தலையை வச்சு கிழக்கு திசையில் காலை நீட்டி படுத்தா எனக்கு சுபிட்சமாக இருப்பேன்னா நான் ஆயில் முழுக்க அதிலே படுத்து கிடப்பேன்.
<laughs>
சொல்லுமா? இது மனிதனை ஒரு வரைமுறைப்படுத்துறதுக்காக வகுக்கப்பட்டது இதெல்லாம். இதனால வந்து வாழ்க்கை உயர்ந்துராது, வாழ்க்கை தேஞ்சிராது.
ஆ,
ஆனா வாழ்க்கை உயர்றதும் தேயறதும் உன்னுடைய விதி தான்.
ம்.
அதுதான் முழு பலனை காட்டுறது, திசைகள் காட்டாது.
சிறப்பு. மனிதன் இருக்கான்னு வச்சுக்கலாம். ஒருத்தனுக்கு வந்து சுத்தமா இறை நம்பிக்கையோ இறை பக்தியோ இல்லை. ஆனா வந்து பாக்குறவங்க மக்களுக்கு வந்து அன்பாவே இருக்கான், கூட இருக்கிறவங்களுக்கு அன்பு செலுத்துறான். இன்னொருவன் வந்து சாமி கிட்ட அள்ளி அள்ளி கொடுக்குறான். ஆனா ஊர்ல இருக்கிற எல்லா தவறான செயல்களும் அவன் தான் பண்றான். அப்படி இருக்கிறப்போ பாவ புண்ணியம் வந்து எப்படி கணக்காகும்
இந்த அள்ளி கொடுக்கும்போதே அவன் பாவம் பண்ண போறான்னு அர்த்தம்.
தெய்வத்துக்கிட்ட? ம்.
இந்த சினிமா நடிகருங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நடிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வீட்டுக்கு எத்துன்னு போக வேண்டியது தானே, எத்துன்னு போக வேண்டியது தானே.
ஆமா. ம். ஆமா.
உட்கார வச்சு தையல் மிஷின் ஒரு திடீர்னு ஒரு கூட்டம் போடுவாங்க, தையல் மிஷின் தரேன், நான் தாலி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
இது எதுக்கு தெரியுமா? அரசியலுக்கு வரப்போறாங்கன்றது அறிகுறி. அது ஏதாவது ஒரு செயலை சினிமா நடிகருங்க சினிமா துறையில செய்யறாங்கன்னா அவங்க பப்ளிக்கு வரப்போறன்றதுக்கு அறிகுறி அது.
ம்.
அப்போ தெரிஞ்சுக்கணும், ஓ இவர் அரசியலுக்கு வரப்போறாரு, அதனால இந்த செயல் செய்யறாருன்னு.
ம்.
ஆனா இந்த மூடனுங்களுக்கு அது தெரியறது இல்லை. இவன் அவர் பாருங்க எவ்வளவு கொடுக்குறாரு பாருங்க அப்படின்னுவான்.
ம்.
அந்த மாதிரி எந்த செயலியுமா நீ செய்யணுன்றதுக்கு பக்தின்னு தேவையில்லை.
ம்.
நீ உலகத்துக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கு பக்தி தான் வேணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
உன் நெஞ்சில பக்தி வந்த பிறகுதான் நீ இதை செய்யவே போற. அப்போ நீ கோயிலுக்கு போய் செய்யணுன்றதே இல்லை, நேர்மடியா செய்து.
ம்.
இப்போ நம்ம ஆசிரமம் கட்டுறதுக்கு எந்தெந்த நாட்டுல இருந்து பணம் அனுப்புறாங்க, என்ன பயன் அவங்களுக்கு?
ம். ம். ம்.
நான் யாருன்னு தெரியாது, எந்த நம்பிக்கையில அனுப்புறாங்க? நான் பேசுற பேச்சு, நம்ம செய்துனுக்கிற செயல், இதை வச்சு அவங்க நம்பிக்கையோட அனுப்புறாங்க.
உண்மை.
அந்த நம்பிக்கை கெடலாமா?
உண்மை. ம்.
அப்ப கெடுற மாதிரி நம்ம நடக்கலாமா? அப்ப நம்மளோட செயல் உண்மை, நம்ம பேசுன மாதிரி அங்க செய்யணும்.
ம்.
அப்படி செய்யும் போது அதுக்கு கடவுள் தேவையில்லை, மனிதனே கடவுள் ஆயிடுவான்
ம்.
இல்லையா? அந்த மாதிரியான செயல் வேணும்.
சுவாமி, இப்ப நம்ம பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து பிறந்த உடனே வந்து ஒரு தந்தைக்கு கீழே இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு கணவனுக்கு கீழே இருக்கணும், சகோதரன் இருந்தா அவனுக்கு கீழே இருக்கணும், யாரையாவது நம்பி தான் வாழணுங்கிற மாதிரியான வாழ்க்கை முறை தான் அமைத்து தரப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு என்ன காரணம்? இது சரியானது தானா?
உடல் அமைப்பு தம்மா காரணம்.
ம்.
இப்போ உனக்கு எத்தனை பசங்க?
2
என்ன பசங்க?
பெண் குழந்தைகள்.
ரெண்டும் பெண்ணா? என்ன வயசு?
6, 4.
6. இப்போ தெரியாது.
ம்.
ஒரு 15 18 வயசு ஆகி போச்சுன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோ. 18 வயசு பையனை, ஏய் ராத்திரி 9 மணி போய் அந்த கடையில் போய் அது வாங்கிட்டு வான்னு சொல்லுவேன். அதே 18 வயசு பொண்ணை போய் வாங்கிட்டு வர சொல்லுவியா?
யோசிப்போம், யோசிப்போம்.
சொல்லுவியா? ஏன் ஒரு உருவம் தானம்மா, சொன்னா என்ன கெட்டு போகுது சொல்லு. அப்போ உன் பெத்த தாய்க்கே உனக்கு ஒரு பயம் இருக்குது. ஒரு பெண்ணை தனியாக அனுப்பலாமா, அனுப்பின ஆபத்து வருமா, ஏதாவது பிரச்சனைகள் வருமான்ற எண்ணம் உனக்கு இயற்கையாக உருவாகுது இல்லை?
ம்.
அந்த மாதிரி தகப்பனுக்கு உருவாகாதா? அது மாதிரி அண்ணனுக்கு உருவாகாதா? அது மாதிரி கணவனுக்கு உருவாகாதா? நீ செய்தா சரி, அவங்கெல்லாம் செய்தா தவறுன்னா எப்படிமா நியாயம் சொல்லு?
ம்.
பெண்ணுன்றது ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொருள். அது ஆணு மாதிரி அனாதையா சுத்துற பொருள் கிடையாது. ஏன்னா பெண்ணுடைய உடல் அமைப்பு அப்படி. அது ஒரு காந்த மாதிரி யாரையும் இழுக்கும்.
ம்.
அப்போ அது அங்க ஸ்பாயில் ஆயிடும்.
ம்.
எந்த ஆணுக்காவது உத்தமி பத்தினி அப்படின்னு பேர் இருக்குதா? பெண்களுக்கு ஏன் வச்சுக்கினாங்க? ஒழுக்கத்துல யார் யாரெல்லாம் வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பேரு இல்லையா?
ம்.
எவ்வளவு ஒழுக்கமா வாழ்ந்தாலும் ஆம்பளைக்கு அந்த பேர் கிடையாது. ஏன்னா அவனுக்கு அந்த வரமுறை ஈர்ப்பு தன்மை கிடையாது. உடல் அமைப்பு வேற, பெண்ணுக்கு உடல் அமைப்பு வேற, தோற்றங்களே வேற.
ம்.
ஆம்பளை எல்லாம் கிராப் வெட்டினுக்கிறான், நீ கூட கிராப் வெட்டிக்கிட்டு தானே? அப்போ உனக்குன்னு பெண்ணுக்குன்றது ஒரு அமைப்பை உண்டாக்கிற, அந்த அமைப்பு உலகத்தை ஈர்க்கும்.
ம்.
ஈர்க்கும் போது விபரீதம் ஏற்படும்.
ம்.
அதனால அந்த பெண்ணை பாதுகாக்கிறாங்க பெத்தவங்க.
அதை கட்டினவனும் பாதுகாக்கிறான். அதே வந்து குறிப்பிட்ட வயசு போயிடுச்சுன்னு சொன்னா அப்புறம் விட்டுடுவான், நீ எங்கன்னா போய் சுத்திட்டு வாழுவான், யாரும் உன்னை தொட மாட்டான்டுவான்.
ம்.
அதனால பெண்ணுக்கு அந்த பாதுகாப்பு அவசியமா.
ம்.
அதை தவறுன்னு சொல்ல முடியாது, அதை அடிமைன்னு சொல்ல முடியாது.
ம். இதா தவறு, இது செஞ்சா பாவம்னு. ஆனா நம்ம சூழ்நிலைகளால தள்ளப்பட்டு சில செயல்களை செஞ்சிடறோம், அது பாவ செயல்கள்னு தெரிஞ்சும். ஆனா நம்ம மனசு அதை ஏத்துக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லயும் நம்மளுக்கு பாவங்கள் வந்து சேருமா?
பாவம்தான், பாவம்தான். எப்போ எப்படி செய்தாலும் பாவம் பாவம்தான். பாவம்னு ஒன்று உன்னுடைய மனசுக்கு எப்போ பட்டுச்சோ அது பாவம்தான். ஏன்னா உண்மையா நல்லவனா இருக்கிறவன் எந்த நிலையிலையும் அந்த தவறை பண்ண மாட்டான். எவ்வளவு துன்பம் வந்தாலும் வரட்டும் அப்படின்னு நிப்பானே தவிர அந்த பாவ செயலுக்கு ஈடுபட்டுற மாட்டான். ஈடுபட்டுட்டான்னா அவன் மனம் பலவீனமாகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாசத்துல 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டிக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோட தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ல வரோம்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க.
சுவாமி எப்படி இருக்கீங்க சுவாமி?
ஆத்மா வணக்கம்மா. சொல்லுங்கம்மா. நல்லா இருக்கிறம்மா. சொல்லுங்கம்மா.
சுவாமி, அந்த காலத்துல வந்து நம்ம தாத்தா காலத்துல கூட பிறந்தவங்க 10 பேர், அப்பா காலத்துல 5 பேர் ஆச்சு. அடுத்தது நம்ம காலத்துல வந்து 2-3 பேர் ஆச்சு. இப்போ ஒண்ணு இருக்கு, இல்ல ஒண்ணுமே இல்லாம இருக்கு.
சரி,
இது வாழ்க்கையின் சாபமா இல்ல வாழ்க்கையின் வரமா சுவாமி?
வாழ்க்கையை அவங்க அவங்கள மாற்றிக்கிறது அது. காரணம் என்னன்னா, மனிதனுக்குள்ளே ஒரு பயம் வந்துடுச்சு. அப்போது 10 பேர் பெற்றாலும் என்னால் சோறு போட முடியும்னு கூட்டு குடும்பமாக இருந்தது. அதனால் 10 பேர் இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமையாக ஒரு தாயும் ஒரு தகப்பனுமே அந்த 10 பேரையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கணவன் மனைவியை ஒற்றுமையாக இல்லையா?
ஆமா
அப்புறமா இப்போ 10 பேரை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது வீட்டில்?
ஆமா.
தான் பெற்ற பிள்ளைங்களே தான் பேச்சை கேட்கலையே ஒரு வீட்டில், அப்புறம் என்ன பண்ணுறது?
இப்போ அது
சைனாவில் ஜனத்தொகை ஜாஸ்தின்னுட்டு சட்டம் போட்டிருந்தான், ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும் ஒரு குடும்பத்துக்குன்ட்டு.
ஆமா சார்.
இப்போ எல்லாரும் முதுமையில் வந்துட்டாங்க. இப்போ என்ன சொல்லிக்கிறான், 2 3 கூட பெற்றுக்கலான்னுட்டான். அது மாதிரி இந்திய நாட்டிலையும் 130 கோடி ஆகிப்போச்சு.
ஆமாங்க சார்,
இந்திய நாடு என்ன பண்ணிடுச்சு, 2 தான் பெற்றுக்கணும் அப்படின்னு இப்போ சட்டம் போட்டுடுச்சு. அதனால இப்போ 10 பெற்றா உள்ளே போயிடும்.
புரியுது சார்.
அதனால 2 தான் பெற்றுக்கணும். அந்த 2 கூட இல்லா இருந்தால் போதும். இப்போ பயம் என்னன்னா, தாயும் தகப்பனுக்கும் ஒரு பயம்.
ம்.
ஒன்றை பெற்றாவே படிக்க வைக்க முடியல, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறதாகுது.
ஆமாங்க சார்.
ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும், ஒரு குழந்தை இருக்குது ஒரு குடும்பத்தில் சொன்னால் குறைஞ்சது ஒரு 10 கோடி ரூபாய் இருந்தால் தான் இப்போ டாக்டராக படிக்க வைக்க முடியும்.
ஆமாங்க சார்.
அப்ப பெத்தவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம புள்ள அது வளரணும் வாழணும்னு நினைக்கல, அது டாக்டர் ஆயிடணும், ஜட்ஜி ஆயிடணும், பெரிய ஜனாதிபதி ஆயிடணும்னு மனசுல நினைப்பு வந்துடுச்சு. நினைப்பு வரும்போது அது பிள்ளைகளை பெத்துக்கு பயப்படுறாங்க. அதனால 1 இருந்தா போதும், 2 இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
யாரோ ஒரு சிலருக்கு உடல் உபாதை, அவன் கல்யாணத்துக்கு முன்ன ஒரு மாதிரியா இருந்திருப்பான் மாப்பிள்ளை, அதனால கல்யாணம் பண்ண பிறகு அவனுக்கு குழந்தை இல்லாமல் போயிடும்.
ஆமாங்க.
இல்லை கல்யாணத்துக்கு முன்ன பெண் ஒரு மாதிரி இருந்திருக்கும், அதனால கல்யாணம் பண்ண பிறகு குழந்தை இல்லை.
ஆமாங்க சார்.
2 பேருக்கு ஏதோ உடல்ல உபாதை இருக்கும், அதனால யாரோ ஒருத்தர் குழந்தை இல்லாம போகும்.
ஆமாங்க சார்.
ஆனா ஒரு ஊர் இருக்குன்னா ஒரு ஊர்ல 1000 பேர் இருக்கிறான்னா 1000 பேர்ல 5 பேர் குழந்தை இல்லாத இருக்கும், மீதி பேருக்கெல்லாம் குழந்தை இருக்கும்.
ஆமாங்க சார்.
ஆனா குழந்தைகள் இருந்தாலும் ஆதி காலம் மாதிரி 5, 10 எல்லாம் இப்ப பெற்றுக்க முடியாது. நான் வீடியோவில் கேட்டிருப்பேன், 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துறீங்களப்பா, 16 பெற்றா போலீஸ் பிடிச்சி போடுவானப்பா அப்படின்னு இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
16 குழந்தை பெற்றா போலீஸில் பிடிச்சி போயிடுவான்.
ம்.
இப்போ 2 தான் இருக்கணும்ட்டு இந்த 16 பேர்த்து உன் இஷ்டத்துக்கு பண்ணி குட்டி போடுற மாதிரி போட்டால் என்ன ஆகும்?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
போலீஸ்காரன் பிடிச்சி போய் உள்ளே வச்சிருவான் உன்னை.
ஆமாங்க சாமி.
அதனால 16 பெற்று வாழு அப்படின்றது அது ஞான வாழ்வு, அது ஞானிகள் வாழ்த்தணும். அதை இன்னைக்கு எல்லா மனுஷனும் கல்யாணத்துல வாழ்த்தின்னு இருக்கிறான், அது வாழ்த்தியும் போட்டோம்.
ஆமாங்க.
ஆனால் கணவன் மனைவி முதல் நாளையே சொல்லிடுறாங்க, நமக்கு ஒரு குழந்தை இருந்தா போதும், ஒரு குழந்தைய இப்போவா நான் 3 வருஷம் பொறுத்து பெற்றுக்கலாம் இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆ.
அப்படின்ற காலத்துல 10, 5க்கெல்லாம் இப்போ போவா கள்ளங்கவுடற்ற மனிதர்கள் அப்போ.
ஆமாங்க.
அதனால அவங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் பிரச்சனை இல்லை, எத்தனை குழந்தை பிறந்தாலும் தாயும் தகப்பனும் நல்லா இருந்தான். இப்போ 2 குழந்தை பெற்றவன் நாய் மாதிரி ஆயிப்போது என்ன பண்றது? காரணம் ஆகாரம் அது மாதிரி, வளர்ச்சி அது மாதிரி, செயல் அது மாதிரி, இதையெல்லாம் சேர்ந்து அது சாத்தியமில்லாத விஷயமா.
ஆமாங்க. ம். ம்.
இந்த காலத்துல 2 வச்சுன்னு ஒழுங்கா காப்பாற்றி விட்டோம், அதுவே பெரிய புண்ணியம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த காலத்துல பெரியவங்க துணை இருந்தாங்க. இந்த காலத்துல பெரியவங்களும் துணை இருக்கிறது இல்ல. எல்லாரும் வேலைக்கு போகணுன்ற துணை.
பெரியவங்க துணை இருக்கிறது இல்லைம்மா. இந்த காலத்துலயும் பெரியவங்க துணை இருப்பாங்க, பெரியவங்களை துணைக்கு வச்சுக்கிறது இல்லை நம்ம.